நண்பர்களே வணக்கம், நான் உங்கள் சக்கரவர்த்தி. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் பண்ணும் பஸ்ஸில் ரெடிமேடாக தான் வந்து பார்த்தீங்கன்னா கலர் பெயிண்ட் வந்து வாங்கி பயன்படுத்துவது வழக்கம். ஆனால் சில நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பட்ஜெட் குறைவால் நம்ம என்ன செய்யணும்னு பார்த்தோன்னா ஸ்டைனர் தனியாக வாங்கிட்டு வந்துடுவோம், பெயிண்ட் தனியாக வாங்கிட்டு வந்து மிக்ஸ் பண்ணி அடிப்போம். சில நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா பிரைமரில் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டைனர் வாங்கி வந்து மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணுற மாதிரி எல்லா பிராண்ட்லையுமே இருக்குது. நம்ம அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி அடிக்கிறோம். ஆனால் கலர் வந்து பார்த்தீங்கன்னா சில நாட்கள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா சில மாதங்கள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கலர் வந்து டல் ஆகிடும். அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம ரெடிமேடாக வாங்கி அடிக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி இல்லாமல் நம்ம மிக்ஸ் பண்ணி அடிக்கிறது உடனே வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா டல் ஆகிடும். இதுக்கு என்ன காரணம், அதே மாதிரி இது வந்து டல் ஆகாமல் இருக்கிறது நம்ம எப்படி வந்து மிக்ஸ் பண்ணி அடிக்கணுன்ற தகவலையும், அதே மாதிரி நம்ம அடிக்கிற பெயிண்ட் ஏன் வந்து டல் ஆகிடுது, கலர் வந்து பார்த்தீங்கன்னா மங்கிடுது என்ற தகவலையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் உங்களுக்கு A to Z வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல போகிறோம், காட்ட போகிறோம். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா Nachiya Painting Tutorial channel subscribe பண்ணி வச்சுங்க. அப்போ தான் இந்த மாதிரியான பயனுள்ள வீடியோக்கள் தொடர்ந்து கஷ்டம் இருக்கும். வாங்க வீடியோவை பார்க்கலாம். நண்பர்களே, இது என்னோடய வீடு தான். இது டேம் ஷீட், ஏசியன் பெயிண்டில் வர டேம் ஷீட் பிரைமரில் கலரண்ட் ஸ்டெய்னர், அதாவது கம்ப்யூட்டர் ஸ்டெய்னர் வாங்கிட்டு வந்து மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணேன். சில மாதங்களில் வந்து பார்த்தீங்கன்னா கலர் எல்லாமே டல் ஆகிடுச்சு. அதாவது நம்ம ப்ரைமரில் எந்த மாதிரி ஸ்டெய்னர், அதாவது பார்த்தீங்கன்னா 100 ml 200 ml இந்த மாதிரி யூனிவர்சல் ஸ்டெய்னர் வரும், அதுவோ அல்லது வந்து நம்ம கம்ப்யூட்டர் மிக்சிங்கில் யூஸ் பண்ணுறக்கூடிய கலரண்ட் ஸ்டெய்னர் வரும், அந்த மாதிரி ஸ்டெய்னரோ அல்லது நீங்கள் எந்த மாதிரியான ஸ்டெய்னர் வாங்கிட்டு வந்தாலும் அவுட்டரில் அடிக்கும்போது ப்ரைமரில் கலந்து அடிச்சிங்கன்னா அது கலர் வந்து பார்த்தீங்கன்னா டல்லாக தான் ஆகும். அதுக்கான விளக்கத்தையும், அதேமாதிரி நம்ம எந்த மாதிரியான பெயிண்டில் வந்து நீங்கள் கலர் வந்து மிக்ஸ் பண்ணி அவுட்டரில் அடித்தா கலர் வந்து மங்காமல் இருக்கும் அப்படின்ற தகவலையும், அதேமாதிரி வீட்டுக்குள்ளே அடித்தா என்ன ரிசல்ட் கிடைக்கின்றதை பற்றி நான் உங்களுக்கு டீட்டெயிலாக வந்து சொல்லிகிட்டே இருப்பேன். நீங்கள் வீடியோ வந்து லாஸ்ட் வரைக்கும் பார்த்தா உங்களுக்கு புரியும். அதனால் இந்த மாதிரி நீங்கள் ஸ்டைனர் ஊற்றி மிக்ஸ் பண்ணி அடிக்கிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ வந்து நீங்கள் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள், நல்லாவே உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிடும். அதன் பிறகு நீங்கள் எப்படி வந்து பயன்படுத்தலாம்னு சொல்லிட்டு உங்களுக்கு தகவல் தெரிஞ்சிடும். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நண்பர்களே, ஏஷியன் பெயிண்டில் யூனிவர்சல் ஸ்டைனரு இது 50 ml, 100 ml, 200 ml கிடைக்கும். எல்லா கலருமே கிடைக்கும். இந்த ஸ்டைனரோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மிஷினில் ஏஷியன் பெயிண்டில் வர்ற மிஷின் கலரண்ட் ஸ்டெய்னர், மிஷினில் நம்ம கம்ப்யூட்டர் ஸ்டெய்னர் சொல்கிறோம் இல்லையா, அந்த ஸ்டெய்னர் தான் இது. இந்த மாதிரி வரும். அல்லது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் டப்பாயில் வருது. இது பாருங்கள், இது மாதிரி இருக்கும். Water and colour and strainer வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா 1 லிட்டராக வரும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சேல்ஸுக்கு இல்லைன்னு சொல்லிட்டு கம்ப்யூட்டரில் வச்சுருப்பாங்க, அதாவது மிஷினில் வச்சுருப்பாங்க. நம்மளுக்கு தேவைன்னா கொடுப்பாங்க, சரிங்களா. நம்ம இந்த மாதிரி ஸ்டெய்னரோ இப்போ லாஸ்ட்டாக காமிச்ச இந்த மிஷினு கலர் ஸ்டெய்னர் சொல்லி 1 லிட்ரு அந்த மாதிரி ஸ்டெய்னரோ அல்லது நம்ம ஏற்கனவே ஃபஸ்ட்டு காமிச்சோம் அந்த 100 ml 50 ml universal ஸ்டெய்னரோ, இந்த மாதிரி ஸ்டெய்னரோ, எந்த மாதிரியான ஸ்டெய்னரும் சரி, நீங்கள் வீட்டுக்குள்ளே அடிக்கிற ப்ரைமர் ஆகட்டும் அல்லது வெளியில் அடிக்கக்கூடிய எக்ஸ்டீரியர் ப்ரைமர் ஆகட்டும். எக்ஸ்டீரியர் ப்ரைமரில் காஸ்ட்லியான வாட்டர் ப்ரூஃப் ப்ரைமர்லாம் கூட இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா டேம் ஷீட் இருக்குது, அதில் அட்வான்ஸ் இருக்குது, அல்லது வந்து பார்த்தீங்கன்னா டேம் ப்ரூஃப் இந்த பெயிண்ட் இருக்குது. அதோட டேம் ப்ரூஃப்ல வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரீம் 10 வருஷம்லாம் இருக்குது. இந்த மாதிரி வாட்டர் ப்ரூஃப் ப்ரைமரும் நீங்கள் இந்த மாதிரி எந்த மாதிரியான ப்ரைமர்லையும் சரி, நீங்கள் எந்த மாதிரியான ஸ்டைனர் ஊற்றி மிக்ஸ் பண்ணி அடித்தாலும் கலர் வந்து கண்டிப்பாக வந்து பார்த்தோன்னா டல் ஆகிடும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைமரில் வந்து கலரை வந்து நீட்டிக்கக்கூடிய கெப்பாசிட்டிலாம் கிடையாது. வாட்டர் ப்ரூஃபிங் இருக்கும், அடுத்து பெயிண்ட் வந்து நல்லா கிரிப்பாக பிடிச்சிக்கிற தன்மையெல்லாம் இருக்கும். அதெல்லாம் வந்து பார்த்தோன்னா இருக்குது, அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இருக்குது. ஆனால் கலர் வந்து நீடிக்கக்கூடிய கெப்பாசிட்டி வந்து கண்டிப்பாக கிடையாது. அதனால் நீங்கள் எந்த மாதிரியான காஸ்ட்லியாக இருக்கக்கூடிய ஸ்டைனரும் வாங்கி நீங்கள் ப்ரைமரில் ஊற்றி அடிக்கும் போதில் கண்டிப்பாக கலர் வந்து நிற்காது. ஆனால் வந்து பெயிண்டோட குவாலிட்டி மாறணும்னு கேட்டால் கண்டிப்பாக மாறாது. அதுக்கான வாட்டர் ப்ரூஃப்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். அதுவே நீங்கள் மொட்டை மாடியில் அடிக்கக்கூடிய டேம் ப்ரூஃப் பெயிண்டில் வந்து நீங்கள் கலரை வந்து மிக்ஸ் பண்ணி அடிச்சிங்கன்னா வாட்டர் ப்ரூஃப்லாம் கண்டிப்பாக ரிசல்ட்டு கிடைக்கும். ஆனால் டேம் ப்ரூஃப் வந்து பார்த்தீங்கன்னா டெம்பரேச்சர் கம்மி பண்ணி கூடிய கெப்பாசிட்டி இருக்குது. ஆனால் அது வந்து நீங்கள் கலராக மிக்ஸ் பண்ணி அடிக்கும் பட்சத்தில் அந்த கலரை வந்து 10 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை வந்து கம்மி பண்ணி தர இல்லையா, அது வந்து உங்களுக்கு கிடைக்காது. வெயில் நல்லாவே தெரியும், சரிங்களா? அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த மாதிரியான காஸ்ட்லியான ப்ரைமர்லையும் சரி, எந்த மாதிரியான காஸ்ட்லியான ஸ்டைனரும் சரி மிக்ஸ் பண்ணி அடிக்கும் போதில் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கலர் வந்து நிற்காது. இது எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். உங்களுக்கு கலரு முக்கியம் கிடையாது. எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு கலரு ஒரு அழகு இருந்தால் போதும், எங்களுக்கு பட்ஜெட் குறைவாக முடிக்கணும் அப்படின்ற நினைக்கிறவங்க கண்டிப்பாக யூஸ் பண்ணிங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் கலர் வந்து ரொம்ப நாளைக்கு நிற்காது, அதை வந்து எல்லோரும் புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து லோ பட்ஜெட்டில் பண்ணுற ஐடியா இருந்தால் நீங்கள் ப்ரைமரில் வந்து பார்த்தீங்கன்னா கலரை இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி நீங்கள் ஒரு கோட்டிங் கொடுத்துட்டு கூட அதுக்கப்புறம் அடிக்கக்கூடிய பெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெடிமேட்டாக வாங்கி அடிக்கலாம். அல்லது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த மாதிரியான ஸ்டைனர் வாங்கி வந்து எந்த மாதிரி பெயிண்டில் மிக்ஸ் பண்ணி அடிக்கச்சா கலர் நிற்கின்றதை உங்களுக்கு லாஸ்ட்டாக சொல்கிறேன். அதை தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க. நண்பர்களே, வீட்டுக்கு வெளியே அடிக்கக்கூடிய பெயிண்ட் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஏஷியன் பெயிண்டில் இந்த Ace exterior emulsion 3 years performance warranty கொடுக்குற பெயிண்ட்டு. அதேமாதிரி ஏஷியன் பெயிண்டில் வீட்டுக்கு வெளியே அடிக்கக்கூடிய பெயிண்ட் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஃபாக்ஸ் டஸ்ட் ப்ரூஃபு, இது வந்து பார்த்தீங்கன்னா 5 இயர்ஸ் பர்ஃபார்மன்ஸ் வாரண்டி கொடுக்குற பெயிண்ட்டு. அதேமாரி வீட்டுக்கு வெளியே அடிக்கக்கூடிய பெயிண்ட் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஏஷியன் பெயிண்டில் அஃபாக்ஸ் அல்டிமா, இது வந்து பார்த்தீங்கன்னா 7 இயர்ஸ் பர்ஃபார்மன்ஸ் வாரண்டி கொடுக்குற பெயிண்ட்டு. அதே மாதிரி ஏஷியன் பெயிண்ட்லன்னு பார்த்தோன்னா அல்டிமா ப்ரொடக்ட் இருக்குது, இது வந்து பார்த்தீங்கன்னா 10 வருஷம் பர்ஃபார்மன்ஸ் வாரண்டி கொடுக்குற பெயிண்ட்டு. இது 4 விதமான பெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வெளியே அடிக்கக்கூடிய பெயிண்ட்டு. இந்த 4 விதமான பெயிண்டில் வந்து பார்த்தீங்கன்னா பியூர் ஒயிட் இருக்கும். அந்த பியூர் ஒயிட் இல்லாமல் பேஸ் பெயிண்ட் இருக்கும். பேஸ் பெயிண்ட் வந்து ஒயிட்டாகவும் கிடைக்கும், கலராகவும் கிடைக்கும். அந்த பெயிண்டில் வந்து நீங்கள் நாளத்தில் நீங்கள் எது வாங்கிட்டு வந்தாலும் சரி, அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த யூனிவர்சல் ஸ்டைனர் வருது பார்த்தீங்களா, இந்த ஸ்டைனரை மிக்ஸ் பண்ணி நீங்கள் அடிச்சிங்கன்னா அதுவும் கலர் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வெளியில் அடிக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக வந்து கலர் நிற்காது. ஏன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் வாங்கிட்டு வந்துக்கிற பெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே தரமான பெயிண்ட்டு. ஆனால் நீங்கள் மிக்ஸ் பண்ணக்கூடிய அந்த ஸ்டைனர் வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டி வந்து கம்மி தான், வெயிலுக்கு வந்து தாங்காது. அதுக்கு பதிலாக நீங்கள் என்ன செய்யணும்னு வந்து பார்த்தீங்கன்னா ஏஷியன் பெயிண்டில் வர்ற water and colour and strainer, இந்த கம்ப்யூட்டர் ஸ்டைனர் இருக்குது இல்லையா, இந்த கம்ப்யூட்டர் ஸ்டைனர் பார்த்தீங்கன்னா 1 லிட்டரில் வரும். இந்த ஸ்டைனர் வாங்கிட்டு வந்துட்டு நீங்கள் ஏஷியன் பெயிண்டில் வர்ற வெள்ளி அடிக்கக்கூடிய பெயிண்ட்டு, அதாவது பார்த்தீங்கன்னா ஏஸு, அஃபாக்ஸு, அஃபாக்ஸ் அல்டிமா, அல்டிமா ப்ரொடக்ட்டு, இந்த 4 விதமான பெயிண்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான கலரை வந்து, அதாவது இந்த கலரை ஸ்டைனர் வாங்கி வந்து மிக்ஸ் பண்ணி அடிச்சிங்கன்னா அவங்க சொல்கிற மாதிரி அந்த 3 வருஷம், 5 வருஷம், 7 வருஷம், 10 வருஷம் அதுக்கு தகுந்த மாதிரி அந்த கலர் வந்து நிற்கும். உங்களுக்கு வந்து கரெக்டான ரிசல்ட்டு கொடுக்கும். ஏன் வந்து ரிசல்ட்டு கொடுக்குன்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கம்ப்யூட்டரில் மிக்ஸ் பண்ணுறக்கூடிய ஸ்டைனரும் வாங்கிட்டு வந்துடுறோம். அதே மாதிரி நம்ம என்ன பெயிண்ட் வாங்கிட்டு போகிறோம், ஏஷியன் பெயிண்டில் வர ஏஸ் ஆகட்டும், அஃபாக்ஸ் ஆகட்டும், அஃபாக்ஸ் அல்டிமேட்டும் அல்லது அல்டிமேட் ஆகட்டும், அந்த குவாலிட்டி, அதாவது பார்த்தீங்கன்னா அந்த பெயிண்டில் இருக்கிற குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா கலரை வந்து ஃபேட் ஆகாத மாதிரி, அதாவது மங்காத மாதிரி இருக்கிற குவாலிட்டி அதில் இருக்குது. அப்போ அந்த பெயிண்ட்டை வாங்கிட்டு வந்துட்டு நம்ம அதுக்கான ஸ்டைனர் வாங்கிட்டு வந்து மிக்ஸ் பண்ணி அடிக்கும் போதில் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கலர் வந்து எந்த விதத்துலேயும் மாறுபடாது, சீக்கிரம் மங்காது. நம்ம ரெடிமேடாக வாங்கிட்டு வர பெயிண்ட்டு தான் அது. நம்ம அதை தான் வாங்கி வந்து மிக்ஸ் பண்ணி நம்ம தேவைன்ற மாதிரி மிக்ஸ் பண்ணி அடிச்சுக்கிறோம், சரிங்களா? அதுவே நம்ம இப்போ இந்த மாதிரி பெயிண்ட் மிக்ஸ் பண்ணி அடிக்கக்கூடிய பெயிண்டில் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே அடிக்கிற பெயிண்ட்டாக இருந்தால், வீட்டுக்குள்ளே அடிக்கிற பெயிண்ட்டு இன்டீரியர் ஆகட்டும், அல்லது சாதா ப்ரைமர் ஆகட்டும், அல்லது சாதா அந்த யூனிவர்சல் ஸ்டைனர் ஆகட்டும், அல்லது கலர் ஸ்டைனர் ஆகட்டும், எந்த மாதிரி பெயிண்ட் இருந்தாலும் நீங்கள் மிக்ஸ் பண்ணி வீட்டுக்குள்ளே அடிக்கும் பஸ்ஸில், வெயில் படாத இடத்துல அடிக்கும் பஸ்ஸில் அந்த பெயிண்டில் வந்து பாருங்கள் எந்த எக்காரணத்தை கொண்டு அவ்வளோ சீக்கிரத்தில் கலர் வந்து மங்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் நீங்கள் வீட்டுக்கு வெளியில் அடிக்கும் போது மட்டும்தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எந்த ஸ்டைனர் வாங்கணும், எந்த பெயிண்ட் வாங்கணுன்றதுல நீங்கள் கடைபிடிக்கணும். வீட்டுக்குள்ளே அடிக்கிறதுல நீங்கள் கட்டுப்பாடு தேவையில்லை. ஏன்னா வீட்டுக்குள்ளே அடிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வெயிலுக்கும் மழைக்கும் எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. அதனால் நீங்கள் வீட்டுக்குள்ளே அடிக்கிறத பற்றி நீங்கள் யோசிக்க தேவையில்லை. வீட்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பிரைமரில் மிக்ஸ் பண்ணி அடிங்க, அல்லது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த மாதிரியான வீட்டுக்குள்ளே அடிக்கிற பெயிண்ட்லேயும் மிக்ஸ் பண்ணி அடிங்க, அல்லது வெளில அடிக்கிற பெயிண்ட்டை கூட எதுவுமே வீட்டுக்குள்ளே அடிங்க. எந்த மாதிரி ஸ்டைனர் மிக்ஸ் பண்ணி வீட்டுக்குள்ளே அடிங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் வெளில அடிக்கும்போது மட்டும் நீங்கள் எந்த மாதிரி பெயிண்டில் எந்த மாதிரி ஸ்டைனர் ஊற்றி மிக்ஸ் பண்ணிட்டுறத நீங்கள் கவனமாக வந்து தெரிஞ்சுக்குங்க. நண்பர்களே பாருங்கள், இப்போ இந்த காம்பவுண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து டேரெக்டாகவே கலர் வந்து அப்ளை பண்ணுறேன். அதாவது பார்த்தீங்கன்னா டேம் ஷீட் ப்ரைமர் வாங்கிட்டு வந்துட்டு கலர் அண்ட் ஸ்டைனர் வாங்கிட்டு வந்து மிக்ஸ் பண்ணி அடிக்கிறேன். நான் இப்போ இதையே வந்து நான் ஃபைனல் கோட்டாக அடிச்சு விட்டுட்டேன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா கலர் வந்து பார்த்தீங்கன்னா டல் ஆகிடும். அதாவது நான் ஏற்கனவே சொல்லிக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா ப்ரைமரில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கலர் ஸ்டைனர் ஊற்றி மிக்ஸ் பண்ணி அடிச்சாலும் சரி, இல்லை எந்த ஒரு ஸ்டைனர் மிக்ஸ் பண்ணி அடிச்சாலும் சரி, கலர் வந்து டல் ஆகிடும்னு சொல்லியிருக்கேன். அதுதான் ரிசல்ட் வரும். நம்ம என்ன செய்யணும் பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டில் முடிக்கணும்னு நினச்சின்னா நீங்கள் இந்த மாதிரி ப்ரைமரில் வந்து பார்த்தீங்கன்னா கலர் அண்ட் ஸ்டைனர் வாங்கிட்டு வந்து மிக்ஸ் பண்ணி அவுட்டரில் இந்த மாதிரி அடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து என்ன செய்யணும் பார்த்தா நீங்கள் ரெடிமேட்டாக அடிக்கக்கூடிய பெயிண்ட் என்னவோ அந்த பெயிண்ட்டு, இப்போ அப்பாக்ஸ் அடிக்கணும்னா அப்பாக்ஸு, ஏஸ் அடிக்கணும்னா ஏஸு, அல்டிமேட்னா அல்டிமா, அதோட பேஸ் பெயிண்ட்டை வாங்கிட்டு வந்துட்டு அதுக்கான கலர் அண்ட் ஸ்டைனர் வாங்கிட்டு வந்துட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணி அடிச்சிங்கன்னா கலர் வந்து உங்களுக்கு ஃபேட் ஆகாது. குறைந்த பட்ஜெட்டில் பெயிண்டிங் பண்ணி முடிச்சிடலாம். அதாவது நம்ம கலர் அண்ட் ஸ்டைனர் வாங்கிட்டு வந்துட்டு ப்ரைமரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோட் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம எந்த தரத்தில் வாங்குறோமோ அந்த பெயிண்ட்டை வாங்கிட்டு வந்துட்டு அதுக்கான கலர் அண்ட் ஸ்டைனர் வாங்கிட்டு வந்துட்டு அதுக்கு மேலே நீங்கள் வந்து பெயிண்ட் அடிக்கும் பட்சத்தில் உங்களுக்கு கலர் வந்து ஃபேட் ஆகாதுன்றத லோ பட்ஜெட்டில் செய்கிறதுக்கான விளக்கத்தையும் சொல்லியிருக்கேன். நண்பர்களே, நிறைய விஷயம் உங்களோட ஷேர் பண்ணிட்டேன். வீடியோவை ஒரு முறை ரெண்டு முறை நல்லா பாருங்கள். நான் என்ன சொல்லிடுறேன்னு சொல்லிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். இந்த தகவல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்கில் ஃபாலோ பண்ணுங்கள், இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நிறையா விஷயங்களை வந்து நான் சொல்லியிருக்கேன். எல்லாமே தெளிவாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு கருத்து வந்து பதிவிடுங்க. Thank you for வாட்சிங்.